ஹாய் மக்களே, எப்படி லாக் பண்ணியாச்சு. நான் வந்து நான் இப்போ போகிறேன் சாப்பாடு கடை போகிறேன். நான் வந்து சாப்பாடு போயிட்டு சாப்பாடு கடை போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து அர்ஜென்ட் வேலை இருக்க இது போடணும். அதனால் நான் அந்த சாப்பாடு கடை போகிறேன். வாங்க நம்ம பிளாக் பார்த்துக்கோங்க. நான் என்ன சாப்பிட்றேன் இது பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் நம்ம ஏரியா இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம கம்பவுண்ட் பார்த்தீங்களா? நான் வெளி வந்துருச்சேன். இங்கே நம்ம பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அது ஆனால் இது காலி இருக்குது பார்த்தீங்களா? காலியில் சார் இன்னைக்கு முடிகிறேன் தான். ஐயோ என்ன சொல்கிறத எப்படி பேசுகிறத பார்த்துக்கோங்க. நான் இப்போ நம்ம சாப்பாடு கடை போகிறேன். சாப்பிட்டு பிரியா மில்ஸில் போய் சாப்பிடணும் இன்னைக்கு. பிரியா மில்ஸ் மெயின் ரோட்டில் இருக்குது. அங்கே போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்க, இது பிளாக் போடலாம் யோசிக்க. நான் வந்து நம்ம சந்துக்கள் இருக்கிற ரோடு பார்த்தீங்களா? கைஸ், நம்ம ஏரியா இருக்குது. எத்தனை கஸ்டமர் நம்ம தூரம் தூரம் இருக்குது. நம்ம ஏரியா தெரியல அவர் எல்லாருக்கும். அதனால் நான் இது வீடியோ போட்டு காட்டுறேன். நம்ம ஏரியா பார்த்தாச்சா? டெய்லி நைட்லாம் ஒம்பது மணி நான் இது பிளாக் நம்ம போடுவேன், சரிங்களா? Shabbir Vloggerல போயிட்டு இது நம்ம வீடியோ பார்த்துக்கோங்க. பிளாக்கு சின்ன பிளாக் இருக்கட்டும். அப்புறம் பாம்பே போயிட்டு எங்கெங்கே போயிட்டு நான் வந்து வேறு வேறு இது பிளாக் போடணும். இப்போ ஸ்டார்டிங் இருக்குது, எனக்கு புரிய மாட்டேங்கிற எப்படி பிளாக் போடணும். அதனால் சரி இது நம்ம பிளாக்ல இறங்குனீங்க. நான் அந்த சாப்பாடு கடையில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் மெயின் ரோட்டில் போயிட்டு, சரிங்களா? பாய். ரோடு பக்கம் வந்துருச்சு பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க கைஸு. நான் இப்போ ரோடு பக்கம் வந்துருச்சேன். இது முன்னாடி நகராட்சி ஆஃபீஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஆஃபீஸ், ஃப்ரூட் கடை. நம்ம இது பில்டிங் பார்த்துக்கோங்க, பாத்திர கடை. இது பாத்திர கடை இருக்குது, கணபதி ஸ்டோரு பார்த்தீங்களா? நம்ம கடைக்கிட்ட வந்த வசந்தம் பார்த்துக்கோங்க. வசந்தம் நான் இங்கே முதல் வேலை செஞ்சுருக்கேன். நம்ம owner first owner last owner இதுதான். ஆனால் சூப்பராக இருக்குது கேரக்டர். அக்கா அக்கா சொல்லிடுறேன் அவருக்கு. நான் அந்த பிரியா மில்ஸ் கிட்ட நான் வந்தேன் பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க. நான் பிரியா மில்ஸ் கிட்டே வந்தேன். இப்போது நான் வந்து சாப்பாடு ஆர்டர் கொடுக்கணும், சாப்பிட்டு சாப்பிடணும். சாப்பாடு பார்த்தீங்களா? கை கழுவணும்.
இங்கே வந்து எனக்கு அவர் ஏழை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஏழை வச்சுட்டு அவர் பார்த்து கிழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் வேறு மாற்றி கொடுத்துட்டேன். நான் அந்த தண்ணி பாட்டில் செஞ்சுன்னு இது கழுவிட்டு ஆர்டர் கொடுக்குறேன்.
ஏழை வந்துடுச்சு பார்த்தீங்களா?
நம்ம சாப்பாடு சாப்பாடு வந்துடும்.
இப்போ நான் அந்த சாப்பாடு சொன்னேன் அவங்ககிட்ட,
ஆனால் சுத்தமாக நல்ல சாப்பாடு இருக்குது.
அவர் சாப்பாடு கொடுத்துருவாங்க.
சாம்பார், காய் கொடுத்துருவாங்க, அப்பளம் கொடுத்துருவாங்க.
சாப்பாடு கொடுத்துருங்க.
ஆனால் சிம்பிள் சாதம்.
ம்
ஆனால் சாப்பிட்டுட்டு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல.
பார்த்தீங்களா?
ஆனால் உடம்பு நல்லா இருக்கட்டும்.
சாப்பாடு கொடுத்துருவாங்க.
அதனால் நான் வந்து ஜாஸ்தி இது வேறு வேறு ஐட்டம் சாப்பிட மாட்டேங்கிறேன்.
லைனில் இருந்து பார்த்துக்கோங்க.
நைட்டில் கல் தோசை, ரெண்டு கல் தோசை ஒரு ஹாஃப் பாயில் இருக்கும் போதும். இல்லைன்னா நாலு இட்லி சாப்பிட்றேன்னா வயிறு ஃபுல்லாக ஆகும்.
காய் கொடுத்துருவாங்க.
ஆனால் உடம்பு பரவாயில்ல. பார்த்துக்கோங்க, ஒரு அப்பளம் கொடுத்துருக்காங்க.
அப்பளம் வாங்க, அப்பளம் சாப்பிடுங்க.
அப்புறம் காய் கொடுத்துருவாங்க. ஒரு காய் இருக்குன்னு இது ஃப்ளவர் கோபி சொல்லிடுறேன் ஹிந்தியில், தமிழில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அப்பளம் வந்துச்சா? காயும் வந்துச்சா?
அதனால் அவர் இப்போ ரைஸ் போடுவாங்க.
டேஸ்ட் பண்ணிக்கலாமா?
ரைஸ் போட்டுட்டு நான் அந்த இது சாப்பிட்றேன்.
சூப்பரான டேஸ்ட் இருக்குது. ஓகே, நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட பிரச்சனை இல்லை,
இது நம்ம வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க. லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி ப்ளாக் போடணும்.
நல்லா சுகந்த சாப்பாடு
நான் அது பார்த்தீங்களா? அப்புறம் நான் அந்த கொஞ்சம் டைம் சக்ஸஸ் ஆகிருக்கணும்.
சாப்பாடு கொடுத்துருக்கேன்.
வாங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க.
சாம்பார் கொடுத்துருங்க. சாம்பார் சாம்பார்
சக்ஸஸ் ஆயிரணும். நம்ம நான் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வீடியோ தமிழில் வீடியோ போட்டுட்டு எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இது காட்டுறேன்.
சூப்பரான டேஸ்ட்டு, சூப்பர் சாதா சாப்பாடு, பிரச்சனை இல்லாமல் சாப்பிடுங்க.
நான் இந்த இந்த ஊர் இது பாம்பே இருந்தால் வெளிநாடு இருந்தால் எல்லா நான் வீடியோ போட்டு காட்டுறேன்.
சாம்பார் கொடுத்துருங்க. சாம்பார் இப்போ சாப்பாடு சாம்பார்
எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பார்த்தாச்சா? சாப்பாடு இருக்குது, வாங்க சீக்கிரம் வாங்க, வாங்க சாப்பிட்லாம். இந்த சாம்பார் பார்த்துக்கோங்க. எனக்கு கத்திரிக்காய் இருக்குது இதில்.
போதும், அப்புறமா வாங்கி போதும் போதும், அப்புறமா பார்த்தாச்சா?
அப்புறம் வேறு ஒன்றும் தெரியாது, கத்திரிக்காய் மட்டும். அப்புறம் ஹிந்தியில் செங்கற்பள்ளி சொல்கிறது, தமிழில் என்ன சொல்கிறது இது தெரியல எனக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், சரிங்களா?
வாங்க சாப்பாடு சாப்பிடுங்க.
பாய்.
ம்
ம் ரொம்ப டேஸ்ட்டு இருக்குது.